வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி ஜாக்லினோட இன்டர்வியூ பார்த்தேங்க. ஸோ பயங்கரமாக இருந்தது. ஸோ உண்மையிலே biggbossseason eight வந்து ஒரு டிசர்வ்டான ஒரு க கண்டஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான் இருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் அவரோட ஃப்ரெண்டு தெரியும்ல யுவராஜ், ஸோ உள்ளே வந்தார்ல, ஸோ அவங்களுக்கும் எப்படி அந்த பாண்டிங் எப்படி வந்தது அப்படின்னு, நாங்கள் ஷூட்டில் தான் அடிக்கடி மீட் பண்ணிப்போம். ஸோ அங்கே தான் நாங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ உள்ளே வந்தார்ல யுவராஜ், அதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை கண்டிப்பாக. ஸோ நான் வந்து நிறையா விஷயங்கள் பிக் பாஸ்கிட்ட கேட்பேன், அவர் கொடுக்கவே மாட்டார். சாப்பாடு, பர்கரு, அம்மாட்ட இருந்து மீன் குழம்பு எல்லாமே கேட்பேன், எதுவுமே கொடுக்க மாட்டார். இதையும் இவனையும் வர வர வைங்க அப்படின்னு மாதிரி கேட்டேன். ஸோ பார்த்தா இவனை வர வச்சுட்டாரு. நான் உள்ளே வந்தோன்னே கேட்டேன், நீ எப்படிடா வந்த, நான் என் தம்பின்னு நினச்சேன் அப்படின்னு. ஸோ ஆனால் நீ தானே கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தான். இவனை பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பார்த்தா அவன் பார்க்குற பார்வையிலே நான் கண்டுபிடிச்சிருவேன். ஓகே, அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது அப்படின்னு. ஸோ யுவராஜை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து எது பண்ணாலும் நான் எது பண்ணாலுமே அது பாராட்டக்கூடிய ஒரு ஆள். நீ உனக்கு எது ப பிடிக்குதோ அதை பண்ணு அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக சொல்லக்கூடிய ஆள். ஸோ என்னை வந்து ஒரு ஃபீமேல் சைட்லேருந்து யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். இப்போ ஏன் எனக்கு ஒரு ப்ராப்ளம்னா என்னுடைய சைட்லேருந்து யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அதனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் யுவராஜை. ஸோ நிறையா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுவான். ஸோ என்கிட்ட இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறது இல்லாமல் அதை என்கிட்ட வந்து நீயும் தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஸோ அதுதான் ஆப்வியஸ்லி உள்ளேயும் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஸோ நம்மளும் நானும் வந்து கொஞ்சம் அறிவாளி மாதிரி காமிக்கிறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொத்தமல்லி ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஏன் அவங்கள வந்து ஒரே இல்லை யுவராஜ் வந்து அவங்கள வந்து கொத்தமல்லி கொத்தமல்லின்னு கூப்பிடுவார் போல். ஸோ ஏன் அவங்கள யுவராஜ் வந்து அவங்கள கொத்தமல்லி அப்படின்னு கூப்பிட்றாரு ஸோ அப்படின்னு வந்து அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஜாக்லின் வந்து ஸோ இது வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ளது. நாங்கள் வந்து ஓ காதல் கண்மணி படம் பார்ப்போம் பார்த்தோம். ஸோ அதில் வந்து அந்த ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து கொ கொத்தமல்லி அப்படின்னு கூப்பிடுவார். ஸோ இவனும் வந்து ஸோ அதுக்கப்புறம் என்னை வந்து கொத்தமல்லி கொத்தமல்லின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ அது ஒரு நல்லா இருந்தது கூப்பிட்றதுக்கு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் நாங்களும் அப்படியே பழகிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் உண்மையிலே லவ் பண்ணுறாங்களோ என்னென்னு தெரியல ஆக்சுவலாக. ஸோ ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடச்சிருக்கு, இவ்வளோ லவ் கிடச்சிருக்கு, இதை பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குது, பயமாக இருக்கா அப்படின்னு. இல்லை, நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருப்போம், இந்த இவ்வளோ பெரிய லவ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏங்கி ஏங்கிட்டு இருப்போம். கிடைக்கிற வரைக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். பட் கிடச்சிருச்சுன்னா அதை எப்படி வேல்யூ பண்ணணும், எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியும். ஏன்னா இதுக்காக தான் இவ்வளோ நாள் நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோம், இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ இது இவ்வளோ அன்பு கிடச்சதுக்கப்புறம் இதுக்காக நம்ம எவ்வளோ வேணாலும் ஓடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணி கூட நம்ம மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு வந்து நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ எனக்கு தெரியும் இதுக்காக தான் இவ்வளோ நாள் ஏங்கியிருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய அன்பு கிடச்சிருக்கு, லவ் கிடச்சிருக்குன்னா அதை வந்து கண்டிப்பாக நான் வேல்யூ பண்ணுவேன் அப்படின்னு வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கண்டஸ்டன்ட் ஜாக்லின். அவங்களுடைய ஃபியூச்சருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். Thank you.